இந்த மண்ணுக்கு சம்பந்தமில்லாத ஒரு இயக்கத்தை இங்கே வேறு ஒன்றை நாங்கள் விட மாட்டோம். நீ எங்கேருந்து வந்த, உன் பாரம்பரியம் என்ன? இன்னைக்கு சிஏஏன்னு போட்டு குடியுரிமை சட்டம்னு போட்டுட்டு இருக்கீங்களே, உங்கள் குடியுரிமை என்ன? நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க? ஏ என் பாட்டன் எண்ணூறு வருஷம் இந்த நாட்டை ஆண்டிருக்கான். இந்த நாட்டு பூர்வ குடிகள் நாங்கள், இஸ்லாமியர்னு சொல்லலை, தாழ்த்தப்பட்டவர்கள், தலித்துகள், இப்படி எத்தனை மக்கள் இந்த அதாவது இந்த இடையிலே ஒரு தொலைக்காட்சியில் பார்க்குறேன், சத்தியம்னு நினைக்கிறேன், விளம்பரம் அதிகமாக அதில் தான் இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வருது. மேரா பாரத் மேரா பரிவார், அதாவது ஒரு வெறி
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
நடிகரும் இந்திய ஜனநாயகப் புலிகள் கட்சியின் நிறுவனருமான மன்சூர் அலிகான் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் செய்தியாளர்களைச் சந்தித்தார்.
பிணைந்த ஒரு மாபெரும் இயக்கம். அதில் எனக்கு ஒரு உறுப்பினர் சீட்டு கொடுத்து போட்டி போட வைக்கிறாங்கன்னா ஒன்று அவர்களால் அதை பொறுத்துக்க முடியல. இவனெல்லாம் எம்பி ஆகிறதா? இவன் போனார், அங்கே பரோட்டா போட்டார், இங்கே இட்லி போட்டார், சுட்டார். டேய் நீ போய் போராடி பாரு. நான் பேட்டன் ரைட்ஸ் கேட்கல, மக்களோட மக்களாக இந்த காரில் எத்தனையோ கொப்பளங்கள் வந்துருக்கு.
அதிமுக உள்ளிட்ட சில கட்சிகள் என்னோடு கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அதிமுக என்ற பெரிய இயக்கத்தின் மூலமாக எனக்கொரு மக்களவை உறுப்பினர் பதவி கிடைத்துவிடும் என்று சில ஊடகங்களுக்கு பொறாமை உள்ளது. வேலூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வேலைகளை இன்றே தொடங்க இருக்கிறேன்.
நீ எல்லாம் மனுஷனா, இவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கலாமா? போயும் போயும் இவர் ஒரு ஆள் தான் கிடைச்சதா உனக்கு? நீ நீ அதிமுகனா அவரோட எடப்பாடி பழனிசாமி அவர் கால் தூசிக்கு கூட நீ ஈடு இல்லை. அதனால புரிஞ்சுக்க, உழைச்சி முன்னேறி வந்தவங்க யாராக இருக்கட்டும், இங்கே திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், நாங்கள் பங்காளி சண்டை நாங்கள் பார்த்துக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அது யார் நடத்துகிறான்னு தெரியல, தொடர்பு கொள்ள முடியல. பாஜக சார்ந்த ஒரு ஊடகம்னு நினைக்கிறேன். இருந்துட்டு போங்க. இந்த மண்ணுக்கு சம்பந்தமில்லாத ஒரு இயக்கத்தை இங்கே வேறு ஒன்றை நாங்கள் விட மாட்டோம். நீ எங்கேருந்து வந்த, உன் பாரம்பரியம் என்ன? இன்னைக்கு சிஏஏன்னு போட்டு குடியுரிமை சட்டம்னு போட்டுட்டு இருக்கீங்களே, உங்கள் குடியுரிமை என்ன? நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க? ஏ என் பாட்டன் எண்ணூறு வருஷம் இந்த நாட்டை ஆண்டிருக்கான். இந்த நாட்டு பூர்வ குடிகள் நாங்கள், இஸ்லாமியர்னு சொல்லலை, தாழ்த்தப்பட்டவர்கள், தலித்துகள்.
பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்குவது பிச்சையிடுவதற்கு சமம் என்று நடிகை குஷ்பு கூறியிருப்பது தவறானது, கண்டிக்கத்தக்கது.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. முடிந்தால் குஷ்பு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியதுதானே, அதை விட்டுவிட்டு இப்படி பேசுவது தவறானது. மீண்டும் மோடி ஆட்சியமைக்க தமிழகத்தில் காலூன்ற நான் விடமாட்டேன். அதற்கான ஆயுதத்தை கையில் எடுப்பேன். கிளியை வளர்த்து வேறு கையில் கொடுத்து விட்டீர்களே நாட்டாமை எனவும் தெரிவித்தார்.
கற்கை நன்று கற்கை நன்று பிச்சை புகினும் கற்கை நன்று இல்லையா? அவங்க பிச்சை காசுன்னு சொல்லியிருக்காங்களா? தவறு. அப்படின்லாம் சிரமப்படுத்தி பேசக்கூடாது தான். ஆனால் ஆயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய் இது கொடுக்குறாங்க. அதை பாராட்டலான்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நான் பேர் தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் பேர் குஜராத்திகள் தான் கடன் வாங்கிட்டு காணா போயிடுறாங்க, ஓடி போயிடுறாங்க. பல லட்சம் கோடி, பல ஆயிரம் கோடி கடனை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ஸ்டேட் பேங்க் வங்கி தலைவர் சொல்கிறார். ரகுராம் ராஜன் ச சரித்திரம் இடுறார். மோடி அவர்களே, நீங்கள் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் கூட்டி பெருக்கிட்டு இருக்கீங்கள, அப்போவே இந்தியா பாகிஸ்தானை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து அதில் இந்தியா ஜெயிச்சிருக்கு, நீங்கள் அப்போ பிறக்கவே இல்லை. இது போன்று அடுக்கிக்கிட்டே வர்ற ரகுராம் ராஜன் சாதாரண ஆள் இல்லை. நீங்கள் தான் ஒம்பது வருஷம் ஏதோ சாதனை பண்ணுற மாதிரி பேசிக்கிறீங்களே. ஆதலினால் நான் என்று சபதமேற்கிறேன், பாஜக இங்கு கால் ஒன்றை விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன். இன்றிலிருந்து என்னுடைய ஆயுதத்தை கையில் தூக்குவேன். சமநோக்கு, சமூக நல்லிணக்கம், இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். இந்த போதைப் பொருள் முக்கியமாக சொல்ற கேட்டுக்கோங்க, எல்லாம் குஜராத் துறைமுகத்திலிருந்து வருது. யார் கையில் இருக்கு துறைமுகம்? தங்கமும் அந்த மாதிரி தான், தங்கம் ஏறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதானி அம்பானி போர்ட்டுக்கு வருது. யாரு? ஏர்போர்ட்டு அவங்க கையில் இருக்கு, துறைமுகம் அவங்க கையில் இருக்கு. அங்கே அவன் யார் வந்தாலும் சரி, இந்தா புடி, கொண்டு போ, வித்துக்க, பொழைச்சிக்க, எனக்கு கமிஷனை வெட்டு போ, தமிழ்நாடா அவனைத்தான் ஒழிக்கணும், அங்கே உள்ளவனெல்லாம் அழிச்சு தள்ளு அப்படின்னு கொடுத்து விடுறான். வேற எங்கேருந்து வரும்? வேற எங்கேருந்து வருது சகோதரா? எங்கேருந்து வரும்? இந்த போதைப் பொருள் அனைத்தும் கொக்கைன், கஞ்சா கிஞ்சா எல்லாமே இப்போ இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு சூரத்தில் கைப்பற்றப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? இப்படித்தான் ஆச்சு. சட்ட யார் ஜாபர் சாதிக்கா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, தலையை வெட்டு. போதைப் பொருள் விற்கிறவனை தலையை வெட்டு. ரெண்டு பேரை வெட்டி போடு, நாலு பேரை வெட்டு, அடுத்து பண்ணுவானா பாரு. ஏதும் போதை மதுவும் இருக்கக்கூடாது, மதுவும் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டை ஒழிங்க, என்ன அதை பார்த்துக்கலாம். ஒரு எண்ணம். இந்த புத்தகங்கள்லாம் படிச்சு படிக்க ஆள் இல்லாம இருக்காங்க. படிப்பகங்களை அதிகமாக்கு, குடிப்பகங்களை குறை, முற்றிலுமா நீக்கு. அதைத்தான் நாங்கள் இயற்கை விவசாயத்தை முன்னெடுப்போம். தமிழர்களை காப்பாற்றணும், மீனவர்களை காப்பாற்றணும். மிகப்பெரிய ஒரு ஆபத்துல நாடு இருக்கு. அதனால எனக்கு பயந்தே என்ன சேர்க்காம இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நாங்கள் எங்களுடைய பயணம் தொடரும், போராட்டம் தொடரும். இது ஆமாம், அதிமுக என்பது சாதாரண இயக்கம் இல்லை. திமுகவுக்கும் பாரம்பரியம் இருக்குது, எல்லாம் இருக்குது. பின்னே அதை கடத்திட்டு போகிறவங்க அதுக்கப்புறம் வந்தவங்க தனக்காக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்றாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இதன் மூல வேறாக ஆணி வேறாக இந்த நாட்டை சீரழிச்சிக்கிட்டு இருக்கிறது, இந்த நாட்டை குட்டிச்சோறாக்கி கொண்டிருக்கிறது பாஜக என்ற இயக்கம். அதை நான் வேரோடும் வேரடி மண்ணோடும் வேரடி மண்ணோடும் எடுத்து வீசுவதற்காக நாங்கள் ஆயத்தமாகிவிட்டோம்.
இப்போ நீங்க பாஜக.